ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா ஓம் ஹரிஹர சுதனே சரணம் ஐயப்பா ஓம் கன்னிமூல கணபதியே சரணம் ஐயப்பா ஓம் காந்தமலை ஜோதியே சரணம் ஐயப்பா ஓம் ஹரிஹர சுதனே சரணம் ஐயப்பா ஓம் அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா ஓம் ஆறுமுகன் சோதரனே சரணம் ஐயப்பா ஓம் ஆபத்தில் காப்போனே சரணம் ஐயப்பா ஓம் சுவையே சரணம் ஐயப்பா ஓம் இச்சை தவிர்ப்பவனே சரணம் ஐயப்பா ஓம் ஈசனின் திருமகளே சரணம் ஐயப்பா ஓம் உண்மை பரம்பொருளே சரணம் ஐயப்பா ஓம் உலகாலும் காவலனே சரணம் ஐயப்பா ஓம் ஓமை கருள் புரிந்தவனே சரணம் ஐயப்பா ஓம் ஊழ்வினை அழிப்பவனே சரணம் ஐயப்பா ஓம் எளியோர் கருள்பவனே சரணம் ஐயப்பா ஓம் எங்கள் குலதெய்வமே ஐயப்பா ஓம் ஏழை பங்காளனே சரணம் ஐயப்பா ஓம் ஏகாந்த மூர்த்தியே சரணம் ஐயப்பா ஓம் ஐங்கரன் தம்பியே சரணம் ஐயப்பா ஓம் ஐயமெல்லாம் தீர்ப்பவனே சரணம் ஐயப்பா ஓம் ஒப்பில்லா திருமணியே சரணம் ஐயப்பா ஓம் ஒளிரும் திருவிளக்கே சரணம் ஐயப்பா ஓம் ஓங்கார பரம்பொருளே சரணம் ஐயப்பா ஓம் ஓதும் மறைபொருளே சரணம் ஐயப்பா ஓம் ஒளடதங்கள் அருள்பவனே சரணம் ஐயப்பா ஓம் சௌபாக்கியம் சரணம் ஐயப்பா ஓம் கலியுக வரதனே சரணம் ஐயப்பா ஓம் சபரிமலை சாஸ்தாவே சரணம் ஐயப்பா ஓம் சிவன்மால் திருமகனே சரணம் ஐயப்பா ஓம் சைவ சரணம் ஐயப்பா ஓம் அச்சங்கோயில் அரசே சரணம் ஐயப்பா ஓம் ஆரியங்காவு ஐயாவே சரணம் ஐயப்பா ஓம் குளத்துப் புழைப்பாலனே ஐயப்பா ஓம் சரணம் ஐயப்பா ஓம் வில்லாளி வீரனே சரணம் ஐயப்பா ஓம் வீரமணிகண்டனே சரணம் ஐயப்பா ஓம் உத்திரத்தில் உதித்தவனே சரணம் ஐயப்பா ஓம் உத்தமனே சத்தியனே சரணம் ஐயப்பா ஓம் பம்பையில் பிறந்தவனே சரணம் ஐயப்பா ஓம் பந்தள மாமணியே ஐயப்பா ஓம் சகல கலை வல்லோனே சரணம் ஐயப்பா ஓம் சாந்தம் நிறைமை பொருளே சரணமையப்பா ஓம் குருமகனின் குறை தீர்த்தவனே சரணமையப்பா ஓம் குருதட்சிணை அளித்தவனே சரணம் ஐயப்பா ஓம் புலிப்பாலை சரணம் சரணமய்யப்பா ஓம் வன்புலி வாகனனே சரணமய்யப்பா ஓம் தாயின் நோய் தீர்த்தவனே சரணம் ஐயப்பா ஓம் குருவின் குருவே சரணம் ஐயப்பா ஓம் வாபரின் தோழனே சரணம் ஐயப்பா ஓம் துளசிமணி மார்பனே சரணம் ஐயப்பா ஓம் தூயவுள்ளம் சரணம் சரணமையப்பா ஓம் இரு முடிப்பிரியனே சரணம் ஐயப்பா ஓம் எரிமேலி தர்ம சாஸ்தாவே சரணம் ஐயப்பா ஓம் நித்ய பிரம்மச்சாரியே சரணம் ஐயப்பா ஓம் நீலவஸ்திரதாரியே சரணம் ஐயப்பா ஓம் பேட்டை துள்ளும் பேரருளே சரணம் ஐயப்பா ஓம் பெருமாணவத்தை அழிப்பவனே சரணம் ஐயப்பா ஓம் சாஸ்தாவின் நந்தவனமே சரணம் ஐயப்பா ஓம் சாந்தி தரும் பேரருளே ஐயப்பா ஓம் பேரூர்த்தோடு தரிசனமே சரணம் ஐயப்பா ஓம் சாஸ்தாவின் நந்தவனமே சரணம் ஐயப்பா ஓம் சாந்தி தரும் பேரருளே சரணமய்யப்பா ஓம் பேரூர்த்தோடு தரிசனமே ஐயப்பா ஓம் பேதமையை ஒழிப்பவனே ஐயப்பா ஓம் காளைகட்டி நிலையமே ஐயப்பா ஓம் அதிர்வேட்டுப் பிரியனே ஐயப்பா ஓம் அழுதை மலை ஏற்றமே ஐயப்பா ஓம் ஆனந்தமிகு மிகு பஜனை பிரியனே ஐயப்பா ஓம் கல்லிடும் குன்றமே ஐயப்பா ஓம் உடும்பாறைக் கோட்டையே ஐயப்பா ஓம் இஞ்சிப்பாறைக் கோட்டையே சரணமய்யப்பா ஓம் கரியிலந்தோடே சரணம் ஐயப்பா ஓம் கரிமலை ஏற்றமே சரணம் ஐயப்பா ஓம் கரிமலை இறக்கமே சரணம் ஐயப்பா ஓம் பெரியானை வட்டமே சரணம் ஐயப்பா ஓம் சிரியானை வட்டமே சரணம் ஐயப்பா ஓம் பம்பா நதி தீர்த்தமே சரணம் ஐயப்பா ஓம் பாவமெல்லாம் அழிப்பவனே சரணம் ஐயப்பா ஓம் திரிவேணி சங்கமே சரணம் ஐயப்பா ஓம் திருராமர் பாதமே சரணம் ஐயப்பா ஓம் சக்தி பூஜை கொண்டவனே சரணம் ஐயப்பா ஓம் சபரிக்கு அருள் செய்தவளே சரணமயப்பா ஓம் தீபஜோதி திருவழியே சரணமயப்பா ஓம் தீராத நோய் தீர்ப்பவனே சரணமயப்பா ஓம் பம்பா விளக்கே சரணமயப்பா ஓம் பலவினைகள் ஒழிப்பவனே சரணம் சரணமய்யப்பா ஓம் தென்புலத்தார் வழிபாடே சரணமயப்பா ஓம் திருப்பம்பையின் புண்ணியமே சரணம் சரணமய்யப்பா ஓம் நீலிமலையற்றமே சரணமய்யப்பா ஓம் நிறைவுள்ளம் தருபவனே சரணம் சரணமய்யப்பா ஓம் அப்பாச்சி மேடே சரணமய்யப்பா ஓம் இப்பாச்சி குழியே சரணமய்யப்பா ஓம் சரணம் சரணமய்யப்பா ஓம் சரங்குத்தி ஆலே சரணமய்யப்பா ஓம் உரல்குழி தீர்த்தமே சரணமய்யப்பா ஓம் கருப்பண்ணசாமியே சரணமய்யப்பா ஓம் சரணம் சரணமய்யப்பா ஓம் பதினெட்டாம் படியே ஐயப்பா ஓம் பகவானின் சந்நிதியே சரணமையப்பா ஓம் சரணம் ஐயப்பா ஓம் பசுவின் நெய்யபிஷேகமே சரணமய்யப்பா ஓம் கற்பூரப்பிரியனே ஐயப்பா ஓம் நாகராச பிரபுவே சரணமயப்பா ஓம் மாளிகை புரத்தம்மனே சரணமய்யப்பா ஓம் மஞ்சமாதா திருவருளே சரணமையப்பா ஓம் அக்கினி அக்னிகுண்டமே சரணமய்யப்பா ஓம் அலங்கார அலங்காரப்பிரியனே சரணமய்யப்பா ஓம் பஸ்மக்குளமே சரணமயப்பா ஓம் சர்க்குருநாதனே சரணமய்யப்பா ஓம் மகர மகரஜோதியே சரணமயப்பா ஓம் மங்கள மங்களமூர்த்தியே சரணமயப்பா